10 கோடி நிதி ஒதுக்கீடு, பணியின் போது உயிரிழக்கும் பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 10 லட்சம் நிவாரண உதவி, தூய்மை பணியாளர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்கான திட்டம், தூய்மை பணியாளர்களுக்கான உணவு வழங்கும் உன்னத திட்டம், நகர்ப்புறங்களில் 30,000 குடியிருப்புகள், கிராமப்புறங்களில் முன்னுரிமையில் வீடு ஒதுக்கீடு, தூய்மை பணியாளர்களின் குழந்தைகளுக்கான உயர்கல்வி உதவி திட்டம் ஆகிய 6 சிறப்பு திட்டங்கள் தூய்மை பணியாளர்களுக்காக செயல்படுத்தப்படுகின்றன. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுடன் மகிழ்ச்சியோடு கலந்துரையாடி வருகிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு பணிபுரியும் இடங்களிலேயே தரமான ஆரோக்கியமான உணவு பெருநகர சென்னை மாநகராட்சியின் மூலம் வழங்கப்படுகிறது. மொத்தம் 31,373 பயனாளிகள் இதன் மூலம் பயன் பெறுகிறார்கள். இந்த உன்னத திட்டத்தை தொடங்கி வைத்து தூய்மை பணியாளர்களுக்கு தனது அக்கறையான கரங்களால் உணவு வழங்கிய தாயுமானவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.